Hello guys, welcome to Panai channel two point O. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா kulfi செய்கிறது. நம்ம இதில் நாலு வகையான kulfi இப்போ செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பை பற்ற வச்சுப்போம். நான் இதுக்கு நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இப்போ அரை லிட்டர் பால் எடுத்துருக்கோம். அரை லிட்டர் பால் ஊற்றிக்குவோம். நான் பாதி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ மூடி போட்டு நல்லா கொதித்த பிறகு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஓகே, இப்போ நம்ம பாத்திரத்தை மூடி வச்சுப்போம். மூடின பிறகு உங்களுக்கு சீக்கிரம் பால் கொதிச்சிடும். கொதித்த பிறகு கை விடாமல் கலக்கிப்போம். ஓகே, இப்போ கொதிச்சுட்டு இப்போ நம்ம கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா பாதாம் kulfi ஐஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம சுகர் சேர்க்க வேணாம், பாதாம் பவுடர்லேயே நம்மளுக்கு சுகர் இருக்கும். இப்போ நம்ம என்ன மிக்ஸ் பண்ணோம்னா பாதாமும் முந்திரியும் நல்லா அரைச்சி வச்சுருப்போம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். உங்களுக்கு திக்காக அது வேணும்னா பாதாமும் முந்திரியும் நல்லா அரைச்சி போட்டுக்கோங்க, அது நல்லா திக்காக இருக்கும். ஓகே, நம்மளோட இது பால் ஆடை வர மாதிரிக்கு நல்லா இது பண்ணியாச்சு. இது நல்லா ஆடை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ அது நல்லா திக்காக இருக்கும். நான் ஸ்பீடாக பண்ணியிருக்கேன். ஓகே, நம்மளோட இது இப்போ ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம பாதாம் பவுட்ரு சேர்ப்போம். வீடியோ போடலான்னு பிளான் இருந்துச்சு. நான் பாதாம் பவுட்ரு வீடியோ சீக்கிரமாக போடுறேன். இது நம்ம வீட்டில் செஞ்சது தான், ஹோம்மேட் பாதாம் பவுட்ரு அது. நான் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ நம்ம மூன்று ஸ்பூன் பாதாம் பவுட்ரு போடுறோம். இது நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அங்கங்கே திட்டு திட்டாக தெரியும். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி நல்லா உங்களுக்கு திக் கலரில் வரும். பாதாம் மில்க் ஷேக்கு உங்களுக்கு பாதாம் மில்க் வந்து ஆற ஆற நல்லா திக்காக போகும் அது. அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதனால் தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது நல்லா கோல்டான பிறகு நீங்கள் ஒரு மோட்லேயோ இல்லை க பானையிலையோ ஊற்றி உங்கள் குல்ஃபீஸ் ரெடி பண்ணலாம். ஓகே, இது மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். சரி, இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். ஓகே, இப்போ நான் பாத்திரத்தில் மாற்ற போகிறேன்.
எல்லாத்தையும் பாத்திரத்தை மாற்றிக்குவோம். இது நல்லா ஆறுன பிறகு நம்ம ஒரு வேறு இதில் பார்த்துக்குவோம். ஓகே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பட்டர் ஸ்காட்ச் செய்ய போகிறோம். அதே மெத்தடில் இப்போ பட்டர் ஸ்காட்ச் செய்ய போகிறோம். நம்ம நம்ம எடுத்து வச்சிருந்த மிச்ச பாலையும் எடுத்து ஊற்றிப்போம் அதில். ஓகே, இப்போ அதே மாதிரி மூடி போட்டு மூடி நம்ம இப்போ பாலை சீக்கிரமாக கொதிக்க வைப்போம். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் கான்செப்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பால் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மீதி எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். நம்ம எல்லாத்தையும் அரைச்சி வச்சதை சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது கூட ஏலக்காய் சேர்க்கணுன்னா ஏலக்காவும் போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். ஓகே, நம்மளோட பட்டர் ஸ்காட்சோட இது வந்துட்டு பட்டர் ஸ்காட்ச் எடுத்து ஊற்றிக்குவோம். நான் இதில் அஞ்சு சொட்டு ஊற்றிருக்கேன் பட்டர் ஸ்காட்ச். நல்லா திக்காக இருக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா கொஞ்சம் கம்மியாக ஒரு மூணு சொட்டு நாலு சொட்டோட பட்டர் ஸ்காட்சை ஊற்றிக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க உங்களுக்கு இந்த திக்னஸோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடும். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேணாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டுக்குவோம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கண்டெய்னரில் மாற்றிப்போம். இதையும் நல்லா ஆற விடுங்க. ஆறுனா தான் நல்லா உங்களுக்கு அந்த kulfi ஸ்ட்ரக்சர் நல்லா வரும். ஓகே, அங்கே கீழே உள்ள ஆடை எல்லாத்தையும் ஒன்றா வலிச்சு விட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே ஊற்றிடுவோம். ஓகே, நம்மளோட பட்டர் ஸ்காட்ச் ரெடி. ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்ட்ராபெரி kulfi தான் செய்ய போகிறோம். அந்த ஸ்ட்ராபெரி kulfi எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா திக்காகவே இருக்கட்டும். நல்லா பால் திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வரும். ஓகே, இப்போ ஸ்ட்ராபெரி எசன்ஸ் ஊற்றிக்க வேண்டியதான். நான் ஸ்ட்ராபெரி எசன்ஸ் நாலு நாலு ட்ராப் போட்டுக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு போதும். உங்களுக்கு இன்னும் திக்கு வேணும்னா இன்னொரு ட்ராப் ஊற்றிக்கலாம். திக்கு கம்மியானா ஒரு ட்ராப் குறைச்சிக்கோங்க. ஓகே, இது நம்ம எசன்ஸ் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
இது கூட உங்கள்கிட்ட ஸ்ட்ராபெரி க்ரஷ் இருந்தால் ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷை வந்து நீங்கள் நல்லா சூடாக இல்லாமல் சூடு ஆறின பிறகு ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா செட் ஆகும். சுட்டோட ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ராபெரி க்ரஷ் கரைஞ்சிரும். ஓகே, நல்லா எல்லாத்தையுமே கரெக்டாக ட்ரை பண்ணி வச்சுப்போம். நம்மளோடது இப்போ ரெடியாக போகுது. உங்களுக்கு அந்த கீழே அடி பிடிக்காமையும் நல்லா பார்த்துக்கோங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்மளோட இதுவும் ரெடி ஆச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ நான் இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றுறேன். ஓகே, நம்மளோட ஸ்ட்ராபெரி kulfi ரெடி ஆகிட்டு. ஸ்பீடாக பண்ணணுண்டா. ஓகே, இப்போ நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணுவோம்னு பார்ப்போம். ஓகே கைஸ், நம்மளோட இது எல்லாமே டெக்கரேட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாட்டை எடுத்துப்போம். அது கூட நம்ம இப்போ பாதாம் குல்ஃபியை சேர்க்க போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு ஆடை வந்து மேலே நிற்கும். இப்போ நம்ம அதை ஊற்றிப்போம். மறக்காமல் எல்லாமே ச லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நம்மளோட இப்போ பாதாம் மில்க் ஷேக் ரெடி ஆகிட்டு. பாதாம் kulfi, ஸ்ட்ராபெரி மால்க் மில்க் ஷேக் இது ரெடி பண்ணுவோம். ஸ்ட்ராபெரி kulfi ரெடி பண்ண போகிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த ஆடை இல்லாமல். இப்போ ஸ்ட்ராபெரி க்ரஷ் ஒரு ஸ்ட்ராபெரி க்ரஷ் இப்போ ஒரு ஸ்பூன்னு ஊற்றிப்போம். நான் இப்போ அந்த ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக ஊற்றிக்க போகிறேன். ஓகே, இப்போ அந்த குழிக்கரண்டி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. அதை நல்லா இப்போ இப்போ மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்குவோம்.
ஓகே, நம்மளோட ஸ்ட்ராபெரி இப்போ ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம அடுத்து ஊற்ற போகிறது பட்டர்ஸ்காட்ச். பட்டர்ஸ்காட்சும் ரெடி பண்ணிடுவோம். நம்ம பட்டர்ஸ்காட்ச் எடுத்தாச்சு. பட்டர்ஸ்காட்ச் இப்போ மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா எல்லாத்தையுமே பாலோட ஆடை வந்து நிற்கும் மேலே, அந்த ஆடை இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டர்ஸ்காட்சும் எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிப்போம். பட்டர்ஸ்காட்சை அதில் எடுத்து ஊற்றிடுவோம். இப்போ நம்ம பட்டர்ஸ்காட்சும் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம மூணு kulfi ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்த kulfi என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்க் kulfi. இந்த பால் kulfi எப்படின்னா, நார்மலாக நம்ம இப்போ பாலை பாலை எடுத்துக்கிட்டு பாலை நல்லா காய்ச்சிக்கோங்க. அது கூட பாதாம், முந்திரி, ஏலக்காய் இது மூணுத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து அடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பா பால் kulfi ரெடி ஆகிடும். இந்த பால் குல்ஃபியை எடுத்து பாட்டில் ஊற்றி வச்சுக்கோங்க ஃபுல்லாக. இதை பாலை நல்லா காய்ச்சிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடுங்க. அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக வரும். ஓகே, நம்ம பால் kulfi ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம டெக்கரேட் பண்ணுறது நம்ம மிச்ச வேலை, அது நம்ம பண்ணிடுவோம். நம்ம நாலு kulfi இப்போ இருக்குது. ஓகே, இப்போ நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணுறது பார்ப்போம். நான் கா முந்திரி, பாதாம், காஞ்ச திராட்சை வச்சுருக்கேன். இப்போ நான் காஞ்ச திராட்சை எடுத்து போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நைஸாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். உங்களுக்கு வேறு என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் தெரியுமோ அதையும் போட்டுக்கலாம். இல்லைனா டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். வேறு உங்களுக்கு என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸு பிடிச்சிருக்குமோ அது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நான் இப்போ மூணு தான் போட்டிருக்கேன். எனக்கு இது மூணு தான் பிடிக்கும், அதனால் மூணு போட்டிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம இதை ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட மெட்டல் ஃபாயில் பேப்பரோ அப்படின்னா பட்டர் ஷீட்டோ இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கலாம். என்கிட்ட போய் பட்டர் ஷீட் இருக்குது. அந்த பட்டர் ஷீட்டை இப்போ பாண்டில் போட்டு இப்போ மூடி வைக்க போகிறேன். ஓகே, அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அந்த பானைக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் பட்டர் ஷீட்டை கட் பண்ணி அதுக்கு மேலே டபுள் லப்பர் பேண்டை போட்டு மூட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிட்டு. ஓகே, இப்படி தான்.
ஓகே, உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிங்க பானை. அந்த எட்ஜ் எல்லாமே ஒரே ஈவனாக இருக்க மாதிரி பார்த்து மூடிடுங்க. ஓகே, இப்போ முடிஞ்சிட்டு இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். நம்ம நாலு kulfi ரெடி ஆகிட்டு, ஒன்று ஸ்ட்ராபெரி, ஒன்று மில்க் kulfi, இன்னொன்று பாதாம் kulfi.
ஓகே கைஸ், நம்மளோட kulfi எல்லாமே இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம எதை ஓப்பன் பண்ணலான்னா, நான் பால் kulfi இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். அது எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஓகே, இப்போ அதை ஓப்பன் பண்ணிப்போம். வாவ், நல்லா கிறிஸ்டலாக நல்லா நல்லா இருக்குது, க்ரீமியாக. ஓகே, நல்லா க்ரீமியாக இருக்குது உங்களுக்கு பால் kulfi. அதே மாதிரி எல்லா இப்போ குல்ஃபியும் இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். இதை ஓரமாக வச்சுட்டு. ஓகே, இப்போ எல்லா குல்ஃபியும் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்க ஒருத்தவங்க கூப்பிடுவோம்.
ஸோ ஓகே காய்ஸ், இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்? நம்ம மில்க் ஃப்ளேவர்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, நான் மிச்சம் எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டே உங்களுக்கு சொல்கிறேன். ம் இந்த மில்க் ஃப்ளேவர் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ மிச்சம் எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஓகே காய்ஸ், நாலு ஃப்ளேவருமே சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஸோ உங்களும் நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நம்ம சேனலுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.